ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, பிஸி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா கிட்ட வந்து காளியம்மா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல, நான் ஒரு வாட்டி அங்கே போய் எதுவும் மாற்ற முடியுமான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. உன்னால் முடியும்னு நினைக்கிறியா? நிச்சயம் நான் போன காரியம் சாதிக்கணும்னு நினச்சி தான் நான் ரேவதியை நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள்லாம் சொல்கிறத பார்த்தா எனக்கே வந்து அசிங்கமாக இருக்குது. நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். கடைசி நேரம் வரைக்கும் என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து வந்து போராடணும். நான் உள்ளே போகிறேன், யாருக்கும் எதுவும் தெரியாத அளவுக்கு சந்தேகமே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல மாயா. சரி, உன்னோட தைரியத்தை நான் கண்டு வியங்குறேன் அப்படின்னு காளியம்மா பேசும்போது, நம்ம கடைசி வரைக்கும் ஜெயிக்கிறோமா இல்லையான்னு தெரியாது, ஆனால் முயற்சி பண்ணதில் நம்மளை விட யாரும் அதிகமாக பண்ணியிருக்கக்கூடாதுன்னு மாயா சொல்லிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா அவள் இப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நிற்கவே மாட்டேங்கிறா, காலில் சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கா. கார்த்தியாலையும் மயில் வாகனத்தினாலையும் அவள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுருக்கா, அதனால தான் அவள் இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கா. இது மாதிரி ஒரு ஆள் கிடைச்சதும் நமக்கு சாதகம்தான். நீ மாட்டிக்காத, உனக்கு எந்த உதவினாலும் கேளு, உனக்கு எல்லா உதவியும் பக்கபலமாக நான் வந்து பண்ணித்தரேன். நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போங்க, இவங்க என்ன கேட்டாலும் நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் எல்லோரும் கார்லேயே வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. இதே கெட்டப்பில் போனால் சரி வராதே, கார்த்தி மயில் வாகனம் யாரும் இன்னும் வரல, இதுதான் சரியான சந்தர்ப்பங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு கோர்ட் பார்க்குறாங்க. ஓகே, இதுதான் சரியான இதுன்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டு இதெல்லாம் வந்து முகம்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாறு வேஷத்தில் அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. இப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க வேறு பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்களை இன்னொருத்தவங்களை வந்து கூப்பிட்டாங்க, நீங்கள் போய் அந்த வேலையை பாருங்கன்னு சொன்னேன். சரிங்கன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரேவதி நீ என்ன ஆக போகிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்சுவார்த்தை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம மாறி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னல, அப்போன்னு பார்த்து அவங்க நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்ச உடனே ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்குது போல இருக்குது. யாரோ ஒருத்தவங்க ரேவதி பக்கத்தில் நிற்கிற மாதிரியும் அந்த இடத்துல ரேவதிக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரியும் நம்ம மாரிக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு. உடனே கத்துறாங்க, என்னாச்சு? இல்லை, எனக்கு ஒரு விசேஷ சக்தி இருக்குது, அதெல்லாம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ரேவதி ரூம்குள்ளே யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க போயிட்டு அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, யாருன்னு தெரியல, ஒரு பொண்ணு. என்னப்பா சொல்கிற, ஒரு பொண்ணுனா அது மாயாவாக இருக்குமோ, பார்க்குறதுக்கு எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது மாயா எந்த கெட்டப்பில் இருப்பாங்களோ அதே மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பா, இவங்களுக்கு உண்மையிலே சக்தி இருக்குது போல இருக்குது, முதல்ல அத்தைக்கு வந்து ஃபோன் அடிங்கன்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் அடிக்க சொல்கிறாங்க.
கார்த்தி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க இது மாதிரி தான் பேசணும்னு. உடனே அத்தை இப்போதைக்கு ரேவதி ரூம்குள்ளே யாருமே போகக்கூடாது, அது வெள்ளை கலர் கோட் போட்டிருந்தா கூட போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் என்னாச்சு மாப்பிள்ள, சொன்னதை மட்டும் செய்யுங்க, யாராவது பக்கத்தில் இருந்தால் நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துக்கங்க, அவங்களால நம்ம ரேவதிக்கு ஏதாவது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி இப்போதைக்கு நீ யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்க, உனக்குன்னு ஏகப்பட்ட சொந்தம்லாம் இருக்குது, ஆனால் பாத்தியா எப்படி உன்னால் மட்டும் எல்லா பிரச்சனையிலிருந்து சமாளிச்சுக்கிட்டு மேலே வந்துக்கிட்டே இருக்கியே, இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல. பாரேன் உன்கிட்ட போய் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது காளியம்மா ஃபோன் அடிக்கிறாங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு. டேய் என்னடா நடக்குது அங்கே? மாயா உள்ளே வந்து போயிருக்காங்க, நாங்கள் காரில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க துடிப்பாக இருக்காங்களா? ஆமாம், செம ஃபாஸ்ட்டாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க, இவ்வளோ வேகமாக இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படியாடா, ரொம்பவே சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. சித்தி என்ன நடக்குது? மாயா ரொம்ப வந்து வேகமாக வந்து அவங்கள திசை திருப்புறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு அந்த ரூம்குள்ளே இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சூப்பர், மாயான்னு இவ்வளோ வந்து சுவாரஸ்யமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, சூப்பர்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துவேலு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியும் நமக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே யாரு நீ அப்படின்னு சொல்லும்போது மாயாங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சிருது. அவங்க பாட்டமாயிட்டாங்க. மாயா, நான் உன்னை தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா, என்கிட்ட மாட்டிக்கிட்டியா? அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் பொண்ணை தேடி வேற நீ வந்துட்டியா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நிச்சயம் என்கிட்ட நீ மாட்டணும் தான் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்தவ, நான் உன்னை நல்லபடியாக அமுச்சு வைக்கிறதுக்காக தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன், அதுக்கப்புறமேட்டு நீ ஜெயிக்கிற வழியெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. மாயா மாட்டிக்கிட்டாங்கங்கிற விஷயம் தெரியுது காளியம்மாவோட அசிஸ்டண்ட்டுக்கெலாம். என்ன பண்ணணும்னு தெரியலையே, இவங்க கடைசி நேரத்தில் எப்படி சாமுண்டேஸ்வரி இங்கே வந்தாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா ஏதாவது பண்ணி பார்க்குறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல மாயாவால் சமாளிக்க முடியல. ரேவதி வேறு இப்படி இருக்கிறதுனால மாயாவை விடுற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. மாயா வேக வேகமாக ஓடிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க, என்ன ஆச்சு, போய் உள்ளே போய் பாருங்கள், என் பொண்ணு எப்படி இருக்கான்னு சொன்னோன்னே பார்க்குறதுக்காக போகிறாங்க. யார் அவங்க தெரில, அவள் தான் என் பொண்ணு இப்படி இருக்கிறதுக்கான காரணம், நான் அவங்கள பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க ஒரு காரில் ஏறுறதும் அந்த கார் நம்பரையும் வந்து பார்த்துட்றாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிக்கிறப்ப, ஆமாம் மாப்பிள்ளை, மாயா இங்கே வந்திருந்தா, நல்ல வேளை நீங்கள் ஃபோன் அடித்து சொன்னீங்க, இல்லைனா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து இருங்க, நாங்கள் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கோன்னு ரெண்டு மாப்பிள்ளைங்களும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளைங்க, உங்களுக்கு கோடி நன்றி வந்து சொல்லணும், உங்களோட சக்தியினால தான் இப்போ நாங்கள் கொஞ்சமாவது சந்தோஷமாக இருக்கோம்.
எனக்கு தோணுச்சுங்க, கடவுள் எனக்கு அது மாதிரி கொடுத்துருக்காரு, நான் அதை நல்ல வழியில தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு. ஆ நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம சாமுண்டேஸ்வரியோட ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. என்னம்மா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? மாயா வந்துட்டு போனா. என்னம்மா சொல்கிறேன்? அக்காவோட நிலைமையை பார்த்தாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது, யாராவது ஒருத்தர் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, என்னது மாயா இங்கே வந்துட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்கிறப்ப காளியம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. சாமுண்டேஸ்வரி கடைசி நேரத்தில் இங்கே வந்துட்டா, என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. சரி விடு பார்த்துக்கலாம், நீயும் முயற்சி தானே பண்ணிக்கிட்டு இருக்க, பார்த்துக்கலாம் மாயா அப்படின்னு காளியம்மா பேசுகிறாங்க.